ஒரு பொருளை அல்லது சேவையை குறிப்பிட்ட தொகையை கொடுத்து அதனை வாங்கி பயன்படுத்தும் பயனீட்டாளர்கள் தங்களுக்கான உரிமைகளும் நலனும் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். நேரடியாகவும் இணையத்திலும் குறைந்த விலையில் பொருட்களை வாங்கி ஏமாற்றமடையும் பயனீட்டாளர்களின் புகார்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அது குறித்த பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் உத்தரவாதம் இருந்தாலும் தங்களுக்கான உரிமைகளை அறிந்து வைத்துக் கொள்வதில் ஒவ்வொருவரும் முனைப்புடன் இருக்க வேண்டும் என்கிறார் சிலாங்கூர் வழக்கறிஞர் மன்ற தலைவர் கோகிலவாணி வடிவேலு. 1999ஆம் ஆண்டு பயனீட்டாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மக்களுக்கான உரிமைகளும் நலனும் தொடர்ந்து பாதுகாக்கப்படுகின்றது. இந்நிலையில் அச்சட்டத்தின் கீழ் மக்களுக்கு இருக்கும் உரிமைகள் மற்றும் அதன் செயல்முறைகள் குறித்து இவ்வாறு விளக்குகின்றார் சிலாங்கூர் வழக்கறிஞர் மன்ற தலைவர் கோகிலவாணி வடிவேலு.
The Consumer Protection Act 1999 தான் நம்மளோட முக்கிய சட்டங்கள்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப தாட்டி நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம், நான் பொருள் வந்து கெட்டு போன பொருள் இல்லை, நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு ஜாமான் வந்து சர்வீஸ் வந்து நம்ம என்ன ஒருத்தங்க கிட்டேருந்து வந்து நம்ம வாங்குகிறோம், இல்லை ஒரு மேனுஃபேக்சரர் இல்லை ஒரு சப்ளையர் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு ஜாமான் இல்லை ஒரு எக்ஸ்பயர்டான ஒரு ஜாமான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு சர்வீஸ் வந்து ஒரு முழுமையான வந்து நம்ம கேட்ட சர்வீஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காட்டி நம்ம இந்த ஏன்னா இவங்களை வந்து தீர்ப்பாயத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம்.
எனினும் ஒரு பொருள் அல்லது சேவை குறித்து ஏமாற்றமடைந்த பயனீட்டாளர்கள் மலேசிய பயனீட்டாளர் உரிமை கோரல் நீதிமன்றத்திடம் புகார் அளிக்கலாம். முதல் விசாரணை தேதியிலிருந்து 60 நாட்களுக்குள் உரிமை கோரல்கள் விசாரிக்கப்பட்டு தீர்வளிக்கப்படும். அதிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள் அந்த இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்று கோகிலவாணி விவரித்தார்.
இந்த தீர்ப்பாயத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு வந்து உங்களோட கிளைம் வந்து, அதாவது நீங்கள் கேட்குற அமௌண்ட் வந்து 50,000 கீழே இருக்கணும். ரெண்டாவது வந்து அந்த டைம் நீங்கள் எப்போ வந்து அந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணீங்களோ இல்லை எப்போ அந்த பொருள் வாங்குனீங்களோ நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் வந்து 3 வருஷத்துக்குள்ளே அதை வந்து இந்த தீர்ப்பாயத்துக்கு இந்த ட்ரைபியூனலுக்கு எடுத்துகிட்டு போகணும்.
இதனிடையே ஒவ்வொரு மாநிலத்திலும் பயனீட்டாளர் உரிமைக்கோரல் நீதிமன்றம் செயல்படும் நிலையில் பாதிக்கப்பட்ட பயனீட்டாளர்கள் சம்பந்தப்பட்ட தரப்பினர் மீது அங்கு புகார் செய்யலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதோடு இணையத்தின் வழி எவ்வாறு புகார் அளிப்பது என்பது குறித்தும் கோகிலவாணி விளக்கினார்.
அதாவது முதல் நீங்கள் வந்து உங்களோட கிளைமை வந்து ஃபைல் பண்ணணும். அதாவது ட்ரைபியூனல் கவுண்டர்ஸில் மலேசியாவில் வந்து நீங்கள் புத்ராஜெயா, கோலாலம்பூர் இல்லாட்டி லபுவானில் கூட நீங்கள் பதிவு செய்யலாம். அதே நேரத்தில் இந்த ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து உங்களோட கிளைமை வந்து நீங்கள் பதிவு செய்யலாம். kpdn.gov.my என்ன ஆன்லைனில் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணலாம். ஒரு 5 வெள்ளி RM5 ringgit நீங்கள் வந்து என்ன பதிவு செய்யும் போது இந்த காசு நீங்கள் கட்டணும்.
எனவே மக்கள் மத்தியில் பயனீட்டாளர் உரிமை தொடர்பான விழிப்புணர்வு குறைவாக இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், பயனீட்டாளர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மக்கள் தங்களது உரிமைகளை அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதை இன்றைய சட்டம் தெளிவோம் அங்கத்தின் போது வழக்கறிஞர் கோகிலவாணி அறிவுறுத்தினார்.